நிறைய பேர் திருகோணமலை வருவீங்க, வந்தால் மறக்காம இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு போங்க. இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, திருகோணமலையிலேயே நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு நாலு இடத்தை வந்து ஒரே வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோகி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, திருகோணமலையில் இருக்கிற நாலு இடத்தை சுற்றி பார்க்க போகிறீங்க. விவேக்கு,
ஓ பார்க்க போகிறேன். இப்போ வந்திருக்கேன்னா முதல் கோவில். என்ன கோயில் பேர்?
ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயம்.
ஸ்ரீ பத்திரகாளி. சி வாயிலே வரல அப்படி.
ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். முதலாவது இந்த ஆலயத்தை பார்த்துட்டு நாங்கள் போகலான்னு வந்திருக்கிறோம். சரியாக இந்த ஆலயம் வந்து திருகோணமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருநூற்றி எழுபது மீட்டர் தள்ளி தான் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி வந்து இந்த ஆலயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு போக போகிறோம். ஆக மொத்தம் இந்த வீடியோவில் வந்து நாலு இடத்தை கவர் பண்ண போகிறோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் வந்த டைம் வந்து இந்த கோயில் வந்து பூட்டு, அதனால உள்ளுக்கு போக கிடைக்கல. நீங்கள் யாராக வந்தால் வெளில நான் வேலைக்கு வந்தீங்கன்னா கோயிலை பார்க்கலாம்.
ம் சரியாக ரெண்டு ஐம்பத்தி மூணு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே மிச்ச இடத்த கவர் பண்ணணும். ஏனெண்டா நண்பன் விவேக் வந்து ஊருக்கு போக போகிறார். ஏன்னா வந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் லீவில் தான், அதனால் ஊருக்கு போக போகிறாராம்.
ஓ உள்ள
அதால் பிளான் பண்ணியிருக்கோம் ஒரே வீடியோவில் ஒரு நாலஞ்சு இடத்த கவர் பண்ணிட்டு போகிற மாதிரி தான்.
சிலையெல்லாம் செதுக்கியிருப்பான். ஏன்னா அங்கே வாரு சரி எவ்வளோ நாள் சென்றிருக்கும் அந்த சிலையெல்லாம் செதுக்கிறதுக்கு.
என்ன ம்
எல்லாம் ஒரு கலை தான். ம்
காலாண்டுகள் கடந்த வரலாறு. கிபி பதினோராம் நூற்றாண்டில் சோழ மன்னன் ராஜேந்திர சோழனால் விரிவாக்கம் செய்யப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்தின் திராவிட கட்டிடக்கலையின் மகத்துவம், வண்ணமயமான கோபுரங்கள், சித்திரங்கள், புராதன சிற்பங்கள் பாரம்பரியத்தின் அழகை சொல்லும். இந்த ஆலயம் திருக்கோணேஸ்வரர் கோயிலுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ள இக்கோயில் அந்த காலத்தில் சைவ மரபின் முக்கிய பாகமாக இருந்தது.
யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கோயில் வந்து எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயமாக இருக்கோ, அதே மாதிரி திருகோணமலையில் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயம் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருக்குது. நிறைய ஆலயம் இங்கே இருக்குது. திருக்கோணேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அது போன வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையும் நீங்கள் மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ நாங்கள் அடுத்தது ரெண்டாவது இடத்துக்கு போக போகிறோம். போமே போமெண்டா என்ன மாதிரி இப்போ பைக் எடுத்துகிட்டு போக தான் இருக்குது.
ஓ போ வாங்கோ, பைக் எடுத்தால் போகதான் இருக்கு.
இப்போ ஆளுக்கு வீட்டையும் போகணுமா, அடுத்த இடத்துக்கும் போகணுமா, அதுவும் குறிப்பிட்ட நேரத்துலையும் போகணுமா.
இல்லை நேரங்கால சுச்சுவேஷன் அமைச்சுக்கோ நம்மளை.
தலை வலிக்குதடா, தலை வலிக்குது.
நீ பாரு
ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தை நாங்கள் பார்த்துட்டு ரெண்டாவது இடம் பார்க்க போகிறோம். சரியாக இப்போ ஒரு மூணு பத்துக்கு மேலே ஆகிட்டு. நிறைய பேர் திருகோணமலை வருவீங்க, வந்தால் மறக்காம இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு போங்க. போகிற வழியில் இந்த இடத்துல ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு பெரிய கப்பல் ஒன்று நிற்குது. இந்த கோயில் பேர் தெரியுமே?
என்ன கோயில் பேர் தெரியாதே, சொல்லு.
தெரியாது.
சொன்னா தான் தெரியும். இங்கே தான் வந்திருக்கோம் இப்படித்தானே.
ரெண்டாவதாக நாங்கள் வந்த இடம்தான் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவில். மறக்காமல் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. ஏனெண்டா திருகோணமலையில் ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் தான்.
பெரிய நிலப்பரப்பில் இந்த ஆலயம் வந்து ஒரு நடுவில் அமைஞ்சிருக்கு. முன்னுக்கு வந்து ராமானுஜட்ட சிலை இருக்குது. உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்க இயலாது. அதில் பாருங்க, எந்த பெரிய தேன் கூடண்டு, தேன் கூட்டை பார்.
கோயிலுக்கு முன்னுக்கு ஒரு தேன் கூட,
இந்த இடத்துல ஸ்ரீ கருடன் இருக்கிறார். பூசை நடைபெற நேர அட்டவணை இருக்குது. கோயில் வந்து பூட்டி இருக்குது. நாங்கள் முன்பக்கத்தால் வரையில என்னென்னா ஆலயம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு தான் வந்து மெயின் கேட் வந்து திறப்பினோம். அதனால் வந்து நாங்கள் சைடில் ஒரு பாதை ஒன்று இருந்து அதால் தான் வந்து நாங்கள். இதில் வந்து ஸ்ரீ ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆலயம் வந்து இதுதான். மறக்காமல் இந்த ஆலயத்தை வந்து பார்த்துட்டு போங்க மக்களே.
தேன் கூட பாருங்க. தேன் எடுக்க தெரிஞ்ச ஆட்கள் இருந்தால் வந்து தேன் எடுத்துருப்பாங்க.
என்ன
தேன் எடுக்க தெரிஞ்ச ஆள் இருந்தால் தேன் எடுத்துருப்பாங்க.
ம் அந்த இடத்துல எந்த பெரிய தேன் கூட என்ன பயம்தான். சும்மா காற்று வந்தாலே எல்லாம் குழம்பிடும் போல. காற்று காடுது என்ன, இதில் நின்றா டேஞ்சர்.
அதான்
போவோம் அப்படியே.
ஏற்கனவே குளிர் கடிச்சு கண்ணு வீங்கிருச்சு.
ஓ, யாழ்ப்பாணத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு வரைக்கும் ஏற்கனவே குளவிட்ட கடி பண்ணி தான் வந்தது. அந்த ஒரு அனுபவம் இருக்குது. இதில் குரூப்பாக நிற்கிது குளவி, குத்தினா என்ன நடக்குமென்னு தெரியும். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் வர்ற கிலோமீட்டர் வந்து சரியாக ஏழு தசம் அஞ்சு கிலோமீட்டர் தான். கோயில் வந்து அமைஞ்சிருக்கிற ரோட் வந்து இப்போ நீங்கள் நிலாவளி பீச்சுக்கு போகிறோன்னா இந்த பாதையால் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பைக்கில் வந்தால் இந்த ஆலயத்தை நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இதே மாதிரி பஸ்ஸில் வந்தாலும் நீங்கள் போகிற வழியிலே இறங்கி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். மறக்காமல் இந்த ஆலயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுருக்கோம். நாங்கள் அடுத்தது மூன்றாவது இடத்துக்கு போக போகிறோம். மூன்றாவது எந்த இடம்னு வெயிட் பண்ணி பாருங்க மக்களே.
இங்க வாங்க எங்களுக்கு.
பாதை தெரியாமல் தம்பியாக்களை கேட்டு போகிறோம்.
அதில் அவங்க அந்த வெண்ணொண்டு வந்துச்சு, அங்கே அந்த ஆலமரம் மாதிரி அதில் அதில் முதலாவது ஒழுங்கு இருக்கு.
ஓ,
அதில் நேராக போனீங்கன்னா வரும். அந்த குளம் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா? நேராக, ஓ நேராக போனீங்கன்னா வரும்.
நிலாவளி பீச் தான்.
சரி வாரம் தம்பி.
எங்கேருந்து வரீங்க?
யாழ்ப்பாணம் தான்.
நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. என்ன டிக்டாக் ஐடி பேர்?
Yogi Jaffna, Yogi Jaffna.
யோகினி Yogi Jaffna நடிச்சா வரும்.
ஓ ஓ யூடியூப்பா?
ஓ யூடியூப் சேனல்ல இருக்கு.
ஆ யூடியூப்பா? ஆயிட்டா
ஓ பாய்.
பாய்.
ஓகே.
வேணா வேணா, இதெல்லாம் எடுக்காத. மூன்றாவதாக வந்து நாங்கள் இடம்தான் திருவண்ணாமலையில் நிலாவளி பீச். பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். நிறைய பேர் வருவீங்க திருவண்ணாமலைக்கு, பீச்சை பார்க்காம போனால் எப்படி இருக்கும்? அதனால் நிலாவளி பீச்சுக்கு பார்க்க வந்திருக்கோம். மூன்றாவது இடம் இதுதான். பார்க்கிங் வந்து முன்னுக்கு இருக்குது. நாங்கள் பைக்கில் வரைக்கும் அந்த முன்னுக்கு வந்து ஒரு பார்க்கிங் பிளேஸ் இருக்குது, அங்கேயே பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கு முன்னுக்கு நிறைய இடம் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் பார்க்கிங் பண்ணல, அது கொஞ்சம் தூரம் நடந்து போகணுன்றதால நாங்கள் முன்னுக்கே நாங்கள் பார்க் பண்ணிட்டோம்.
குளிக்கிறீங்க நீண்ட போறீங்க.
இந்த இடத்துக்கு வந்து நிறைய பொருணஸ் வர்றது கூட. இங்கே வந்து எங்களை பார்த்தா பொருணஸ் மாதிரி தெரியுதோ.
ஆ அதான் நம்ம வந்திருக்கோம். பெரிய அடியும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதான். முப்பது நாள் வேலை செய்வோம், முப்பது நாள் ட்ரிப் அடிப்போம்.
நிறைய ரெஸ்டாரண்ட், நிறைய ரூம் இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து பொரினஸுக்குரிய ஒரு லைன் தான் இந்த இடமே. இந்த பீச்சில் வந்து என்ன ஸ்பெஷல்ண்டா அலை வந்து அடிக்கமா பயங்கரமாக இருக்குது. உண்டை கோபுரம் உள்ளுக்கு கொண்டே வீடியோ எடுக்க அப்புறம் வாங்க பார்ப்போம்.
குளிக்க போறோம்.
அங்கால வந்து போகக்கூடாத, கவனம்.
காப்பாத்துங்க.
பின்னுக்கு வந்து அளவு வந்து பாருங்க. அப்படியே கீழே கீழே ஒன் டூ த்ரீ. அடே இங்க வந்து என்ன ஸ்பெஷல்னா காத்தடிக்கிற வேகத்துக்கு அலை வந்து நல்லா வேகமா வரும். அப்படியே
வேகமா வருவான். குளிச்சுட்டு போவோம், குளிச்சுட்டு போவோம்.
வாடா போண்டே.
நான் குளிச்சுட்டு வரேன், நான் குளிச்சுட்டு வரேன்.
அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட இந்த நிலாவளி பீச்சில் வந்து நீந்திட்டோம். போவோம்.
நான் வரல.
அடுத்த என்ன ஒரு ஒரே ஒரு இடம் தான் பார்த்துட்டு போ. சரி சரியா இந்த இடத்துல இருந்து தான் அப்படி நாங்கள் புறாமலை தீவுக்கு போகலாம்.
நான் குளி
நிலாவளி பீச்சுக்கு வந்தால் தான் இந்த இடத்துல புறாமலை தீவுக்கு உங்களை கூட்டின்னு போயினோம். சரியா அங்கால போட் வந்திருக்கு. நீங்கள் வந்தால் அங்கால அந்த போட்டிங்கில் அப்படியே புறாமலை தீவுக்கு போகலாம். புறாமலை தீவுக்கு போகிறோன்னா ஒரு நாள் வேணும். பீச் எப்படி இருந்த?
ஓ நல்லா இருந்து போத மனம்ல தான் போடிங்க.
ஆளுக்கு வேற மெனமே இல்லை, ஆள் நீந்தி கொண்டு நிற்கிறாரா போது என்று. எப்படி இருந்த பீச்?
நல்லா தான் இருக்கு.
அந்த இடம் தான் புறாமலை போகிற அது இடம், புறாமலை தீவுக்கு.
அது என்ன?
அங்கே போகிறோன்னா இப்போ பட்ஜெட்டும் இல்லை, இப்போ நாங்கள் போவோமே இல்லை. அது அங்கே வந்து ஸ்னோக்லிங் பண்ணலாம்.
ஓ
அப்படி இந்த கண்ணாடியை போட்டுக்கொண்டு அப்படியே மேலோட்டமாக இருக்கிற மீனை பார்த்துட்டு போகலாம். அதுக்கு திரும்ப ஒரு நாளை தான் வரணும். வாங்க மக்களே, அடுத்தது நாலாவது இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போவோம். நாலாவது வந்து இலங்கையிலேயே ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். நாலாவது எந்த இடம் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சு மணி ஆகுது. நிலாவளி பீச்சில் வந்து குளிச்சுட்டு நாலாவது இடத்துக்கு போக ரெடியாகி நின்னாங்க. என்ன வேண்டா, அஞ்சு மணி சரியா மழை வந்துட்டு மழை வரப்போகுது. இடத்தை பார்த்து எப்படி இருக்குன்னு மழை வந்து அப்படியே இருட்ட போகுது.
ஓ டிஷர்ட்டு.
ஃபுல்லாக இந்த இடமே இருட்டிட்டு
ஏன்னா நாங்கள் குளிச்சு முடிச்ச கைக்கு மழை வருது. அதான்
என்ன பிரச்சனைடா மக்களே, நாலாவது இடத்துக்கு நாங்கள் போக முடியாமல் போக போகுது. ஒரு பிளானில் தான் வந்து நாங்கள் சொன்னால் தானே, ஒரு பிளான் வந்து நடக்கையில். நாலாவது இடத்துக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு எப்படி போக மாட்டோம்னு தான் நினைக்கிறேன். காற்று அப்படி பயங்கரமாக அடிக்குதுண்ணா.
மழை வந்தா கரைச்சல். என்ன
ம் இந்த காற்றடிக்கிற வேகத்துக்கு நாங்கள் போவோம்னு நினைக்கிறீங்க.
கல்ச்சரே புளி எல்லாமே இருக்கு.
தென்னை மரம் மாற ஆட்டத்தை பாருங்க,
ஓ காருக்கே பயப்படுறாங்க, நமக்கே பயமா இருக்கு.
பயங்கரமாக இருக்குது. திடீரென்று வந்து இப்படி இந்த வானமே இருட்டி நல்லா காற்று பயங்கர காற்று அடிக்குது.
அந்த குளிக்கிறவங்களே பாதியில வந்துட்டாங்க. அங்க பாரு எல்லாம் மின்னல்.
ம் யாழ்ப்பாணத்திலேருந்து திருகோணமலைக்கு நாங்கள் பயணம் செஞ்சு வந்த நாங்கள் மொத்தம் வந்து இந்த ரெண்டு நாள் ரெண்டரை நாள் ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி தான் வந்தது. இந்த மொத்த பட்ஜெட் எங்கிட்ட வந்து என்ன மாதிரி நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே நான் அதையும் சொல்கிறேன். இப்போ நாங்கள் திருகோணமலைக்கு வந்து இப்போ நாங்கள் இங்கே செஞ்ச ஆக்டிவிட்டி அடுத்த மொத்த செலவு வந்து என்ன மாதிரின்னு சொல்கிறேன். இலங்கையில இருந்து நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களா ஒரு பட்ஜெட் ட்ரிப் பிளான் பண்ணுவீங்க. அப்படி போகிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு உதவியாக இருக்கும். ஒரு பட்ஜெட் ட்ரிப்பில் பிளான் பண்ணுறேன்டா எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிலாவளி பீச்சுக்கு வந்தால் அப்படி வெறும் இடத்துலையே பார்க்கிங் பிளேஸ் வந்து இந்த இந்த இடத்த ஞாபகத்தில் வச்சுருவோம். இந்த இதில் ஒரு வீடுன்னு இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே வந்து தான் பேக்கு ஃபோன் இல்லாமல் வந்து கொடுத்துட்டு போனாங்க. முன்னுக்கு வந்து குளிக்கிற இடம் இருக்குது. இப்போ மொத்தமாக எங்களுக்கு வந்து இங்கே வந்து
ஓ மொத்தமாக எங்களுக்கு வந்து ஒரு இருநூறுவா வேண்டின வேல். நாங்கள் அங்கே குளித்ததுக்கு அடுத்து பேக் எல்லாம் வச்சது, பைக் பார்க் பண்ணது, மொத்தமாக ரெண்டு பேருக்கும் சேர்த்து இருநூறுவா வேண்டி இருக்கிறோம். நூற்றுக்கு நூறு வீதம் இந்த இடத்துல சேவ் பண்ண சொல்லுவேன். நான் இங்கே பேக் இங்கே ஃபோன் எல்லாம் இங்கே தான் நான் வச்சுட்டு போனான். அதனால் ஒரு பாதுகாப்பான இடம் உண்டு. நீந்த வந்தால் நீங்கள் இங்கே வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அங்கால அந்த அந்த லைனில் அப்படியே நிறைய கடை இருக்குது. இப்படி ஸ்வீட் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. அதில் லைனுக்கு அந்த பொருட்கள்லாம் விற்கணும். எங்கண்ட ஊர்லேயே அதெல்லாம் வேண்டதில்லை. இங்கே வந்து பார்த்தது தான் மிச்சம். நாங்கள் வேண்டில்லை. நீங்கள் யாராச்சும் வந்தால் வேண்டின்னு போங்க.
கன்னியா பத்தாங்கட்டியில் நிற்கிறோம். நாலாவது இடத்த பார்க்க முடியாத நிலைமை, மழை வந்துட்டு. அதால் இதில் ஒரு கடை ஒன்று இருந்தேன். கடையில் கரை ஒதுங்கி சாப்பிட நிற்கிறேன். கேக்கு கேக் வந்து அஞ்சு கேக்கு நூற்றி இருபது ரூபா.
தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இப்போ நான் வீட்டை நின்று காணொலி எடுத்து நிற்கிறேன். என்ன பிரச்சனை, உங்களுக்கு நான் நாலு இடத்த நான் ஒரே காணொலியில் காட்டுறேன்னு சொன்னான். ஆனால் மூண்டே மூணு இடம் தான் காட்டியிருப்பேன். கடைசி மூன்றாவது இடம் நிலாவளி பீச்சில் வீடியோ எடுத்துட்டு நாலாவது இடத்துக்கு போக நின்றது. நாங்கள் போய்க்கே மழை பெய்ய வலிக்கிட்டது. அதனால் திருவண்ணாமலையிலேருந்து வவுனியா போகிற ரோட்டில் அந்த காட்டு வழியை கொஞ்சம் தாண்டி அதில் ஒரு கன்னியான்ற இடத்துல தான் அந்த இடத்துல ஒரு கடை ஒன்று இருந்தது. அந்த கடையில் கரை ஒதுங்கி நின்றுட்டோம். வேறு வழி இல்லை, மழைன்றதால ட்ரெயின் கொட்டும் இல்லை. ஈரோடு இரவா வீட்டை வந்து படத்த நாள் வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணத்திலேருந்து திருகோணமலை பயணம் செஞ்சதுக்கு இந்த மொத்த பட்ஜெட் வந்து என்ன வேணும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் இப்படி நான் சொன்னதில்லை. இனி வர்ற பயண காணொலியில் வந்து நான் இந்த போகிற பயணத்துக்கான மொத்த செலவு என்ன மாதிரின்னு சொல்லி நான் வீடியோ இறுதியில் சொல்கிறேன். அதே மாதிரி தான் இந்த பட்ஜெட் நான் சொல்ல போகிறேன். பட்ஜெட் வந்து என்ன மாதிரின்னா சொன்னாலே நீங்கள் என்னடா இந்த இவ்வளோ பட்ஜெட்டில் போய் வந்திருக்கோம்னு நீங்கள் ஏக்கமாக கேட்பீங்க. சரியா நான் இங்கேருந்து போய்க்க யாழ்ப்பாணத்துலேருந்து திருகோணமலை போய்க்க பெட்ரோல் பெட்ரோலில் இருந்தே போவோம் பைக்குக்கு. பெட்ரோலுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா போய் கடிச்சினாங்க. இப்போ வந்து அங்கேருந்து வரைக்க ஆயிரத்துக்கு பெட்ரோல் வந்து இவ்வளோ தான் அடித்தது. மொத்தமாக வந்து மூவாயிரத்தி அறநூறுவா பெட்ரோலுக்கு செலவாயினது. இங்கேருந்து போய்க்க முருகண்டியில் சாப்பிட்டுனாங்க, ஜூஸ் குடிச்சினாங்க, அதுக்கு ஒரு அஞ்சூறுரூவா செலவாயினது. அதே மாதிரி இரவுக்கு வந்து நாங்கள் ரூம் எடுத்து தங்கையில். இப்போ ரூமுக்கு வந்து பெரிய பட்ஜெட் போகும். ஆனால் அந்த பட்ஜெட்டில் நாங்கள் போகல. இனி வர்ற இடங்கள்ல நாங்கள் ரூம் எடுத்து தங்குற மாதிரிலாம் இருக்கும். அப்போ போனால் நான் ஒரு நல்ல ரூம் உங்களுக்கு சொல்கிறேன். புக்கிங் டாட் காம் இருக்குது தானே, அதிலேயே செக் பண்ணி பாருங்க. நல்ல நல்ல ரூம் இருக்குது. இல்லாட்டிக்கு அங்கே உங்களுக்கு தெரிஞ்சாக்களை வச்சு ரூம் எடுத்து நீங்கள் தங்க பாருங்க. வேறு வழி இல்லை. நாங்கள் அங்கே தங்கினது அங்கே சொந்தக்காரங்க வீட்டில் தான் தங்கினது ரெண்டு நாளும். அதனால் ரூம் இல்லை. அங்கே போய் இரவுக்கு இரவு சாப்பாடு பார்க்கணும். அங்கே வந்து டான்சல் நடந்தது. அதனால் இரவுக்கு வந்து டான்சலில் தான் சாப்பிட்டது. அதனால் இரவு சாப்பாடு அந்த பட்ஜெட் பிரச்சனையும் இல்லை. முதலாவது செஞ்ச ஆக்டிவிட்டி என்னென்னா ஸ்கூபா டைவிங் தான். விடியப்புறம் வந்து நாங்கள் வீட்டாக சாப்பிட்டாங்க. முதலாவது அப்படியே ஸ்கூபா டைவிங் பண்ண போயிட்டேன். ஸ்கூபா டைவிங் பண்ணதுக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ஒரு ஆளுக்கு, இருபத்தி நாலாயிரம் அதுக்கு போயிட்டு மதியம் மதியம் நாங்கள் ஒரு சாப்பாடு கடை போனாங்க சாப்பிட்றதுக்கு தொள்ளாயிரம் போயிட்டு இப்போ இந்த அப்படியே நாங்கள் போனாங்க திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் வந்து ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு அந்த போகிறதுக்கு ஹெல்மெட் எல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு. அப்படியே நாங்கள் இருக்கு திருகோணமலை டவுன் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயுமே வந்து இரவுக்கு டான்ஸரில் இருந்தேன். இரவுக்கு வந்து திரும்பவும் அங்கே டான்ஸரில் தான் சாப்பிட்டாங்க. விடிய புறம் ஒரு கடை போனாங்க. அந்த கடையை சொல்லி ஆகணும். பாரதி சுயம்னு சொல்லி ஒரு சின்ன கடை தான். அங்கே வந்து சாப்பிட்டாங்க. என்னென்னா விட்டு முடியப்பவும் ஒரு கணக்கான பார்சலில் வச்சு குடிக்கணும். ஒரு பார்சல் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். இப்போ வீட்டில் நாங்கள் சாப்பிட மாதிரியே இருந்தேன், நல்லா இருந்தது. நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது முந்நூறு. அடுத்த ரெண்டு நெஸ்கோபி குடிச்சினாங்க. அடுத்த ஒரு சமோசா. அங்கே மொத்தம் எவ்வளோ முடிஞ்சிருக்கண்டா ஒரு அறநூறுரூவா முடிஞ்சிருக்கு. மியூசியத்துக்கு போனாங்க. டிக்கெட் வந்து எடுத்த வெயில் அதுக்கு வந்து இருநூறுவா. நிலாவளி பீச்சுக்கு நாங்கள் போனாங்க. நிலாவளி பீச்சில் வந்து இருநூறுவா வந்து டிக்கெட் எடுத்த வேல் பார்க்கிங்குக்கு. குறிப்பிட்ட ஒரு செலவோட நாங்கள் ஒரு டென் நாள் திருவண்ணாமலையை சுற்றி பார்த்துனாங்க. நிறைய இடம் இருக்குது, கொஞ்சம் இடத்த தான் நாங்கள் பார்த்துனாங்க. இறுதியாக நாங்கள் இந்த டென்னு நாள் பயணம் செஞ்ச இந்த மொத்த செலவு வந்து என்ன மாதிரின்னா சொன்னால் நீங்களே நம்ப மாட்டீங்க, முப்பதாயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான் வந்திருக்கு. இதில் வந்து பைக்குக்கு அங்கே வச்சு ஒருக்கா காற்றடிச்சது, அதுக்கும் ஒரு ஐம்பது ரூபா, முப்பதாயிரத்தி ஒரு அஞ்சூறுரூவா முடிஞ்சிருக்கு. இதை வந்து ரெண்டாக பிரித்து அவ்வளோ வரும் பதினையாயிரத்தி ஒரு இருநூற்றம்பது ரூபா வந்திருக்கு ஒரு ஆளுக்கு. இதே நீங்கள் தனியாக பைக்கில் போகிறதா இருந்தால் இதில் அமௌண்ட் வராது, ஏனெண்டா நிறைய செலவாக இருக்கும். இது நாங்கள் ரெண்டு பேர் போனதால் இப்படி இப்போ பெட்ரோலுக்கு வந்து அரைவாசி நான் அரைவாசி அப்படி தான் அடிச்சு போனது. யூடியூப்பில் வந்து ஒரு அண்ணா வந்து கமெண்ட் பண்ணார், பஸ்ஸில் நீங்கள் போயிருந்தால் ஒரு எண்ணூறுரூவா தான் முடிஞ்சிருக்குமெண்டு. பஸ்ஸில் போகலாம் தான், இதே நீங்கள் இப்போ தனியாக யாராச்சும் பிளான் பண்ணி போகிறதா இருந்தால் பஸ்ஸில் போகலாம், அதுக்கு வந்து குறைவாக தான் பட்ஜெட் வந்து முடியும். நாங்கள் வந்து பைக்கில் போனதால் இப்போ வந்து நாங்கள் பாதி பாதி தான் பெட்ரோல் அடிச்சு நாங்கள். இப்போ பஸ்ஸில் போகிறதுக்கும் நாங்கள் பைக்கில் போகிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரே கணக்கு தான். பைக்கில் ஒரு இருநூறுவா கூட இருந்திருக்கும், அவ்வளோதான். இதே தனியாக வேண்டாம், நான் பைக்கில் போயிருக்க மாட்டேன், பஸ்ஸில் தான் எப்படி என் பட்ஜெட்டில் போயிருப்பேன். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுவோம். இதே மாதிரி பட்ஜெட்டை வந்து வேறு எந்தெந்த இடங்களுக்கு பயணம் செய்யணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பட்ஜெட் ட்ராவல் ப்ளாக்கெல்லாம் நிறைய வந்துகொண்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க மக்களே.